ஒரு நாள் அழகான காட்டில் சிறுத்தை பசியோட இருந்துச்சான். அப்போ ஒரு புள்ளி மானையும் கருப்பு மானையும் பார்த்துச்சான். அது அப்போ மேலே அடிவாரத்தில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு அந்த ரெண்டும். அந்த சிறுத்தை மெதுவாக பசியோட போணுச்சு. ஆனால் அது எதை தாக்குறதுன்னு முடிவு செய்யல. அந்த ரெண்டு மானும் சிறுத்தையை பார்த்து வேகமாக ஓடிடுச்சு. அந்த புத்திசாலி மான்கள் இந்த ரெண்டு வழியிலையும் பிரிஞ்சு பிரிஞ்சு வேகமாக ஓடுச்சு. அந்த எந்த மானை முதல்ல துரத்தலாம்னு தயங்கி நின்னுச்சு. அந்த கருப்பு மானை முடிவு பண்ணி வேகமாக துரத்த ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அது வேகமாக தூரமாக ஓடி போயிடுச்சு. சிறுத்தை சரி விடு, இப்போ புள்ளி மானை துரத்தலான்னு போனுச்சு. ஆனால் அந்த புள்ளி மானு எப்பயோ தப்பிச்சு ஓடிடுச்சு. இப்போ அந்த சிறுத்தைக்கு ரெண்டு மானை கிடைக்கல. இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முக்கியமான நேரத்தில் முக்கியமான முடிவை சீக்கிரமே எடுக்கணும். இந்த கதை பிடிச்சிருந்துன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.